சொல்லி கொடுக்குறேன் உமா.
தெரியும். இது வரலாறுகளை நீங்க பார்க்க தேவையில்லை.
இவ்வளவு மாட்டான் தங்கச்சி.
ஒவ்வொருத்தர்ல
இப்ப ஒருத்தர் வந்து தான் கேள்வி கேட்க போறேன்னு சொல்லி எங்கேயோ இடத்துல தொடர்பு கொண்டு அவன் டெலிஃபோன்ல காய்ச்சிட்டு எங்களையும் காய்ச்சி போட்டு போறான். அப்ப யோசிப்பாங்க எங்க துருவங்கள்.
இல்ல ரகுவண்ணா, அவன் வந்த உடனே 138 மட்டும் போனதாக்கள். இப்ப 30 பேரை காணையில. ஐயோ என்னடா இவங்க.
அண்ணா 137 147 வரை நான் பார்த்தேனா? 147 பேர் வந்ததா?
இல்ல, அவர் வந்து வேற கேள்விகளோட வந்திருக்கிறார்.
இல்ல, அவர் மியூட் பண்ணி மியூட் பண்ணி நிக்கவே எனக்கு விளங்கிட்டு இவர் எங்கேயோ காய்ச்சி காய்ச்சி தான் விளையாட்டு காட்டுறாரு.
அது முதல் சுரேஷ் சொல்லி போடுது, எங்கே வேற எங்கே காய்க்கிறேன் நோட்.
இல்ல இப்படி வார வர படாசன் ஏத்தி போட்டு கலைச்சு கலைச்சு சுத்தி கலைச்சு அடிச்சு போட போகணும். பாக்ஸ் போட்டு அடிக்க போகணும். என்ன
என்ன ஒரு புள்ளியோண்டு அம்மா ஆச்சரியமா கேட்டது அக்கா போயிட்டா. என்ன நடந்தது? அடுப்புல வெளியே விட்டுட்டாவோ?
மாறி வந்துட்டா போல. இல்ல நெட்ல உள்ள.
ஐயோ சுதா நோமலா வராதே. சுதா மாறி வந்துட்டு ஃபுல்லா காட்டி கொடுத்துட்டு. சரி, சுதா கீழே நின்று கணக்க லைக்கல் அடிக்கிற ஆள் வந்து இப்போ சரி, இன்னைக்கு நான்
வானோ கையிலையோ பாட்டு படிக்கிறாங்க. இன்றைக்கு கன நேரம் கதைக்கு ப்ரெஷரா இருக்குது போல எனக்கு.
நிச்சயமா நீ ஓ ஓ
சுரேஷ்
என்ன வரலாறு? ஓமண்ணா.
சுரேஷ் வருங்க. சுரேஷ் சுரேஷ் என்னன்னு சொன்னா முன்னாடி யாரோ சொன்ன மாதிரி
ஓ சீரியஸா? அதான் இல்ல, அப்ப அன்னைக்கு நான் அதான் சொன்னேன், நாங்கள் இங்கே கதைச்ச முடிய உதாரண சிரேஷ்ட அதிகாரி உடன் அடுக்க இல்லையா எங்கட என்ன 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 கட்சி, அதுக்கு ஒரு வீணா போன கட்சி ஒன்று, என்ன பேர் அதுக்கு? தமிழரசு என்ன தமிழர் விடுதலை கூட்டணி.
தமிழர் கூட்டணியா?
தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் எனக்கு எடுக்க இல்லையோ, ஃபோன் நம்பர் கூட இல்லையோ, இப்படித்தான் எல்லார்ட்டையும் போகுது, முழு பேர்டையும் செய்தி போய் கொண்டிருக்கும்.
இல்ல
அப்ப அதுக்காண்டி தான் ஒரு விழிப்புணர்வுக்காண்டி சில விடயங்களை நாங்கள் கிண்டி விடுற கதைக்கிறது, அவ்வளவுதான்.
இல்ல அடுத்த செய்தி தெரியுமா?
JDL யூடியூப் நடக்கிற யூடியூப் நான் கேட்கிறேன்.
பொறுங்க பொறுங்க. மலரக்கா ஒரு செகண்ட் இல்ல, சொல்லி போடுவாங்க.
இந்த பிகே நடத்தணும்.
மலரக்கா ஒரு இல்ல மலரக்கா நான் சொல்றேன்.
அது வந்து அந்த வன்னி வாகின்னு சொல்லி முதல் டாக்டர் இதை வந்து எடுத்து கொண்டு வந்தார் அவர் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல
வார ஜஸ்டின் அண்ணன் ஏதோ கதைக்க போறாரு, நமக்கு விடுங்க. ஜஸ்டின் கதைக்கட்டும். சொல்லுங்க ஜஸ்டின் அண்ணன்.
இப்ப இந்த கூட்டணி விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அடுத்த கட்டம் என்ன நடந்தாண்டு? அதாவது வந்து ஆனந்த சங்கரியின் மகன், ஆனந்த சங்கரியின் மகன் ஹரிசங்கரி இங்க மூன்று டேர்மா லிபரல்ல எம்பியா இருந்து இப்ப மினிஸ்டரா இருக்கிற.
இல்ல இல்ல. ஓ ஓ
அப்ப எங்கட கவர்மெண்ட் இப்ப போக போகுது.
ஆமாம்.
அங்க போய் பாஸ்கரன் மாலை போட்டு அங்க வரவேற்பு கொடுத்து வச்சுட்டு அதை நீ நேற்று நியூஸா வந்திருக்கு. பாஸ்கரன் அதை வாங்குறதுக்கு மகனூடாக தகப்பனை அணுகுறாரா என்று சொல்லி கேள்வி. ஆனா அவருக்கும் தகப்பனுக்கும் மகனுக்கும் தொடர்பு கிடையாது.
ஆள் காணின்ற கிழவன் மாறுபட்டு காணின்ற விலையை கோடியை சொல்லி விட்டுட்டது, ஃபுல்லா ஓடி வந்து விட்டது, அவ்வளவுதான்.
அவர் போயிருக்கிறார் ஹரி என்ன இல்ல 30 வருஷத்துக்கு அப்புறம் இல்ல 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 இல்ல. அவர் வந்து இல்ல, ஹரி கூட இவ்வளவு காலம் பிளாக் லிஸ்ட்ல இருந்தவர் சரியா? அவர் பிளாக் லிஸ்ட்ல இருந்து
இல்லையா அன்றைக்கு தானே அவர் சொன்னார் 100 மில்லியனோ 100 மில்லியன் கோடி ரூபா டாக்டரை கேட்டோன்னா அவன் ஜோதிச்சுக்குவான், எடா காடவுளே உந்த துண்டுக்கு உந்த காசு வந்துட்டு ஆள் உருவி வந்துட்டு அங்க இருந்து அதான் நடந்திருக்கு. வேற நிறைய பேர் காணி பிரச்சனை நடக்கும் உங்க.
இல்ல இல்ல, பாஸ்கரன் மாலை போட்டு ரிச்சாவில எல்லாம் கூட்டி கொண்டு போய் சாப்பாடுகள் எல்லாம் கொடுத்து கதைச்சு, அப்ப உடனே அதான் வந்து இன்னொரு யாரோ ஒரு யூடியூப்ல போட்டிருந்தது.
ம்.
அப்ப என்ன டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கேட்ட அந்த கூட்டணி கட்சியை இப்ப மகன் வந்திருக்கிறாரா அவர்கிட்ட வாங்கி பாஸ்கரன் கொடுக்கறதுக்கு சொல்லி போட்டிருந்தார்.
ஆ.
ஆனா இப்ப ஈவன் ஹரிசங்கரி கூட நாட்டை விட்டு பிரிஞ்சதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கிறேன். இவ்வளவு காலம் பிக் பிளாக் லிஸ்ட்ல இருந்தவன். ஸோ இப்போ மினிஸ்டர் பாஸ்போர்ட் வழியால போனவர் என்ன அது என்னடா முடிய போகுது, அது காலாவதியாக போகுது அடுத்த மாசம்
ஓ
ஆனா மக்கள் தானே வாக்கு போட போறார்கள்.
கவர்மெண்ட் முடியும். எங்க?
ஓ, இப்ப நீங்க சொல்றபடி புது கட்சிகள் வந்தா போல அர்ச்சனாவோட கட்சிக்கு தான் வாக்கு போடணும் மக்கள் இருந்தால் டாக்டர் அர்ச்சனாவுக்கு தான் வாக்கு போடுவார்கள்.
ஓ அது உண்மைதான், அது உண்மைதான். அது இப்ப இவ்வளவு காலம் இந்த கட்சியே இல்லாமல் ஊசி என்று சொன்னா கூட ஊசிக்கு போடவில்லையா?
ஜே ஜே வந்திருக்கிறார். ஜே ஜே ஒருக்கா கதைக்க விடுவோம்.
ஓ சுரேஷ் அண்ணே, சுரேஷ் அண்ணே, நான்
ஜே.
கதைக்கு
வந்தா ஒரு நிமிஷம்.
ஓ கதைங்க ஜே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்தா ஒரு நிமிஷம் தான் கழிச்சு போயிட்டு போடுவேன்.
ஆமாம்.
நான் என்ன சொல்லத்துக்கு வந்தேன்னா, உங்களோட உங்களுக்கு கல்லெழுத்துல எழுதத்தான் வேணும்.
ரெண்டாயிரம் 2 நிமிஷம் தாரம்.
ஏன்னு சொன்னா இப்ப கள்ளுக்கடையெல்லாம் படுத்து பாட்டு போய் கொண்டிருக்குது. உங்களோட தான் இப்ப மெயினா வந்து நிக்குது. ஆ, 1000 பேர் நின்ற தளம் வந்து 60 பேரா போயிட்டுது இப்ப.
சீரியஸ்.
இல்ல
அதைத்தான் நான் சொல்றேன்.
அது டாக்டர் வந்தபடியால டாக்டர் வந்தபடியா
என்றாலும் 1000 பேர் வந்து நின்று அந்த தளத்துல எல்லாரும் வந்து அடிச்சு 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 வைக்க என்னத்தை கதைக்கிறது தெரியாம கதைச்சு கதைச்சு ஒரே டொப்பிக்கை கதைச்சு டாக்டர் கதைச்சு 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 ரகுராமண்ணை கதைச்சு எல்லாத்தையும் கதைச்சு கதைக்கிறதுக்கே இடம் இல்லாமல் இப்ப தாங்கள் தாங்களே பாட்டு படிச்சு கொண்டிருக்கணும்.
வந்தபடியா
இல்ல வாரவன் எல்லாரும் அவற்றை தளத்துல வாரவன் எல்லாரும் அவ தூக்கி வச்சு கதைக்கிற எல்லாரும் வந்து அவரை அவையெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு தான் போறாங்க எல்லாரும். யாரு டாக்டர் அர்ஜுனா வந்தார், அதுக்கு பிறகு தூக்கி எறிஞ்சு போட்டு போனார். எங்கட யாரு மாமாண்ட அவர் வந்தார், மாமா வந்தார், யாரு கணேஷ் மாமா வந்தார், அவரையும் வச்சு அடிச்சு கழிச்சு அவரும் போயிட்டார். பேந்து கிரீன்லாண்ட் ஐயாவை வச்சு கதைச்சாங்க. கதை கதைக்க
அதுதான் டாய்லெட் கட்டுறதுக்கு அவரை வச்சிருந்தவங்க அவரே
அவரும் விட்டுட்டு போயிட்டார்.
இல்ல இல்ல அவரே கண்டுபிடிச்சிட்டார் வந்து இந்த டாய்லெட் வந்து உங்க காசு அடிச்சிடுவாங்களன்றது அவருக்கே விளங்கிட்டு. அப்ப
இப்போ ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் வந்து அரசியல் கொடுத்தோண்டு இருக்காரு. யார் அந்த மாட்டு கும்பானோ மண்
மண் கும்பான் அவர் தான் இப்ப அவற்றை அரசியல்
அவர் இப்ப இல்ல போடுறாங்க. அதுக்கு தான் ஆளுக்கால் பாட்டு படிச்சு நிக்கிறாரு.
அவருக்கு மேபி ஒரு மணித்தியாலம் தான் பே பண்ணினம் போலடாக்கு. அவர் வந்து தன் கொள்கை வரப்ப சொல்லி போட்டு அவர் போடுற போல. அப்ப காசு முறை இல்லையா, காசு கொடுத்தா தானே வருது.
வணக்கம் எல்லாருக்கும். என்ன சொல்லியிருக்கேன்டா, ஒரு ஆக்களை பொடி ஷேம் பண்ணவ திரும்ப அந்த தளத்துல மானம் மரியாதை இல்லாமல் ஏறி நின்று கதைக்கணுமே, அதுதான் வெட்கத்துக்குரிய இது. என்ன?
ஓகே, இங்கே ஜஸ்டின் அண்ணா, நான் ஒரு ட்ரெயின்ல வந்து நான் ஃபுல்லா கேட்டேன் நான், சரியோ? இன்றைக்கு மண்குமானுக்கும் மண்ணள்ளி மூடி விட்டாங்க, சரியா?
அவ்வளவுதான்,
அவ்வளவுதான். மண்குமானன் துரோகி.
அதுதான் இப்ப யார்
ஒன்றுமில்ல அண்ணா, வடிவா சொல்றேன், வடிவா கதையை கேளுங்க, சரியோ? மண்குமான இந்த 4-5 நாளை நான் வேலையில நிக்க கேட்டு நிக்கிறேன். நான் கிட்டத்தட்ட மண்குமான் தான் பேசவல்ல அமைச்சர் மாதிரியே பேசிக்கொண்டிருந்தது பாவம் அந்த படியன்.
இல்ல நான் சொன்னேன் அவனுக்கு காசு கொடுத்து கூப்பிட்ட மாதிரி இருந்தா
இல்ல. ஆனா இன்றைக்கு என்ன செய்து விட்டாங்க தெரியுமா? அப்படியே சேறு பூசி அடிச்சு கேவலப்படுத்தி அவனுக்கு அது விளங்கவே இல்லை, நின்று கேவலப்பட்டான். என்ன தெரியுமா? ஒரு கக்கூஸ் கட்டுறதுக்கு என்ன கிட்டத்தட்ட 1,50,000 முடிஞ்சது, சரியோ?
ஓகே, நான் கீழே இறங்குறேன்னா நீங்க வேற யாரையும் எடுங்க.
சந்தோஷம் அப்பனா.
சரி, அந்த விஷயம் சொல்லிட்டீங்களானே?
அப்ப என்ன நடந்தா, 40,000 ரூபாய் பெறுமதியான கல்ல இன்னொரு பையன் கொடுக்குறேன்னு சொன்னது. அப்ப இந்த மண்குமான் என்றால் இவர் ஒரு அரசியல்ல இருந்தவர், சரியோ? வேற ரணிலோட இருந்தவர். இவரை வேணுமென்று கூப்பிட்டு வச்சு.
சந்திக்கும்.
வச்சு செஞ்சு இன்றைக்கு அந்த ஆள் வந்து காய்ச்சி கொண்டு இருக்குது. இவங்க ஆல்ரெடி நக்கல் அடிக்க தொடங்கிட்டாங்களா. அவருக்கு கொஞ்சம் அறிவு குறைவு, அவருக்கு விளங்குது இல்லை. அவர் அண்ணன் அண்ணன் தான் நல்லா கதைப்பார். இவங்க எல்லாரும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டிட்டாங்க உள்ளுக்கு கதைச்சு. இப்படி இவனை வந்தோன்னு முட்டாளாக்கி அனுப்புறேன் தெரியும். அந்த ஆள் வந்துட்டு எனக்கு என்ன 1,80,000 கேட்குறாங்க. 40,000 கழிச்சா 1,40,000க்கு டொய்லெட் கட்டலாம். இவங்க நிற்கிறாங்க 1 லட்சத்துக்கு கட்டுறதுக்கு ஆக்கள் இருக்கு, நீ எப்ப என்ன 40,000 கொள்ளையடிக்க போறியான்னு சொல்லி, நீ ஒரு அரசியல்வாதி, நீ இதுல கமிஷன் அடிக்க வலிக்கிற அது இதெல்லாம் கதைச்சு அவனை கேவலப்படுத்தி கொண்டு இருந்தாங்க. சரியோ, அதுக்கு பாவம், அதுக்கு விளங்குது இல்லை. அதுக்கு பிறகு ஆனா ஒரு கோல் வருது, கொஞ்சம் பொறுங்கொண்டு போக இவங்க சொல்றாங்க
இங்க அடிக்கணுமா அங்க அடிப்பானுங்க.
அப்ப கோல் வருது வந்தால் போக இவங்க எல்லாரும் கக்கிட்டம் விட்டு சிரிக்கிறாங்களே எப்படி தெரியுமா? இங்க அவருக்கு இப்ப அட்வைஸ் வர போது அங்க யாரோ கேள்வி கேட்டாங்க, இப்ப ஒரு வாரம் இவன் வரட்டும் பேச்சு செய்ய முடியும். அதுக்கு பிறகு அந்த 2 மணி நேரம் தான் லைன்ல நின்று தான் போனது. ஒரு வசனம் கதைக்க விட இல்லை. ஆனா அவனை வச்சு கேவலப்படுத்தினாங்க. மற்றது இன்னொரு விஷயம் செய்தாங்க ஐயா, இன்னொரு விஷயம் செய்தாங்க. காமெடி ஷோ செய்யறோம் போட்டு எல்லாரும் குரலை மாத்தி கதைச்சாங்க. ஈவன் பெரிய தலைவர்ல இருந்து செயலாளர், அந்த உபதலைவர், இந்த சின்ன நந்தி எழுது எழுதலாம் தெரியும்.
இல்ல இல்ல
அதை விட
சாப்பிட போகல.
அதை விட கேவலமான ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்கு. இரவில வந்து அவற்றை போன் நம்பர்ல இருந்து சில சில பெண்களுக்கு தகாத மெசேஜ்கள் போகுதுன்னு சொல்லி நிறைய அதொண்டு வந்திருக்கு. எவ்வளவுக்கு அது உண்மை தெரியவில்லை.
அதை விட நான் மனன் வந்தது என்ன தெரியுமோ? இல்ல, நான் எப்போ உண்மையை தான் சொல்லுவேன், நான் நேர்மையா இருப்பேன்னு சொல்ற ஆக்கள் ஒரு கேவலமா வந்து ஒருத்தன் பாடுறான் சரியா? அந்த குரூப்புக்கு இருந்து ஒருத்தன் பாடுறான். அதை விட கேவலமா இன்னொருத்தன் பாடுறான். சூப்பரான பாட்டையா நல்லா பாடுறீங்களே, இப்ப சூப்பர் சிங்கர்ல ஏத்த போறாங்களா கொஞ்சம் பேரை, கொஞ்சம் பொறுங்களே. டேய், ஒரு கொஞ்சமான மேனேஜார்ஜி இல்லையாடா? ஒரு பாட்டை உயிரோட வச்சு என்ன பண்றீங்க? உயிரோட வச்சு போஸ்ட் போனும் செய்யறாங்க ஒரு பாட்டை. என்ன நீ தானே பெரிய நல்லவன், எல்லாத்துக்கும் உண்மை சொல்லுவேல, சொல்லி சொல்லி என் டேய் ஏன்டா நீங்க எல்லாம் பாடுறீங்கன்னு கேட்கலாம் அவன். ஆனா இப்ப அங்க பாட்டுக்கு பாட்டு சரிதாரு சரியா, நந்தவனா தேரு அப்படியெல்லாம் ப்ரோக்ராம் போகுது. ஆனா 74 34ன்னு முக்குது நின்று. நான் ட்ரெயின்ல வரைக்கும் நான் உங்களோட கதை கேளான்றதுக்காண்டி ரெண்டு இடத்துலயும் மாறி மாறி கேட்பேன் சரி. எனக்கு அப்போ JDL சொல்லிக்க எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. இந்த மாடுகளுக்கு கயிறு கொஞ்சம் நீளம் தானே, அங்கேயும் இங்கேயும் மேய்தோட நான் என்னதான் இந்த சொல்றாரோ சரி.
இன்றைக்கு ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.
இல்ல, நாங்க இனி முடிப்போம் மணி, டைம் நெருங்கிட்டு 10 மணி ஆச்சு.
இல்ல, அருண்ட பாட்டை கேட்டுட்டு பிடிப்போம் ஐயா சுரேஷ். ஒரு பாட்டு
அருண் படிக்கலாம். ஓகே ஓகே, அருண் ஒன்று படிங்க.
பாடுங்க.
இல்ல இல்ல, ட்ரெயின்ல வந்து வீட்டை வந்துட்டேன். ஆனா வரைக்கும் உங்களோட கதை கேளாது. ஆனா ரெண்டையும் மாறி மாறி கேட்டு கொண்டு வரேன், என்ன நடக்குது அங்க அலைஞ்சாலே என்ன நடக்குது.
என்னப்பா 5 மணத்தி
இப்ப இங்க இப்ப ஏன் கொத்து ரொட்டி தானே அவங்களோட.
அருண், நீங்க நீள கைத்தோடான்னு இருக்கிறீங்க.
நான் மாடு இல்ல, எரும மாடு. நான் எரும மாடு.
இவ கடைசியா இவ முதல்ல எல்லாம் சின்ன என்னன்னு சொல்றது, புல்லு குறைஞ்ச இடம் எல்லாம் திண்டு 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 கடைசியா இங்க கொளுத்த புல்லு கிட கண்டுட்டு வருவா. வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடுவா.
இக்கரைக்கு அக்கறை பச்சை, சரியா? இக்கரைக்கு அக்கறை பச்சை, சரியா? ஒரு நாளும் பதறக்கூடாது. ஒருக்கா ஒரு பிள்ளை முடிவா ஒரு பிள்ளைய முடிவு ஒருக்கா எடுக்கலாம். ஆனா ஒருக்கா திருந்திட்டோம் மாறிட்டோம்னா அந்த முடிவுல இருந்து திரும்பி மாறக்கூடாது. ஏன்னா பிறகு நீ இன்னும் மதிக்க மாட்டாங்க.
Yeah.
ஓ,
இவ்வளவுதான் வசனம் வைப்பேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு, நீ யார் என்பதை சமூகம் முடிவெடுக்கும்.
எஸ். இல்ல இல்ல ஐயா, சத்தியம் ஐயா, காமெடி செய்யறேன்னு சொல்லி போட்டு ஐயா என்ன கவலைப்படுத்தினாங்க. பாட்டு பாருன்னு போட்டு என்ன காமெடி படுத்தினாங்க. அதாவது ஒரு காமெடி ஷோ பார்க்க போய் அழுக வருது. ஆனா இப்ப புதுசு புதுசா கூட இல்லையே, இப்ப புதுசு புதுசா எல்லாரும் மூக்குல வாயை வச்சுக்கொண்டு மூக்குல கையை வச்சுக்கொண்டு ஞ, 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 ஞன்னு கதைக்கிறாங்களா? அது பெரிய ஒரு காமெடியா.
ஐயோ.
வாங்கிட்டா இப்ப நான் எப்படி கதைக்கிறேன்?
அதுல
இப்படி கேட்டா இதுக்கு பேர் காமெடியா?
உடனே அங்க சிரிப்பு நடக்கியா?
இதுக்கு பேர் தான் மிமிக்ரி. இதுக்கு பேர் தான் மிமிக்ரியா. ஒரு மணி நேரம் வச்சு அறுத்தாங்களே ஐயா. ட்ரெயினுக்கு இல்லையே, எனக்கு ட்ரெயினால குதிக்கணும் போல இருக்கு.
இல்ல இல்ல, அதை சுத்தி 10o 20 பேர் கேட்டுக்கொண்டு இருக்காங்களா?
இல்ல, இங்க ஆனா ஆண்டு தலைவர் வந்து கொஞ்சம் தெளிவு என்ன தெரியுமா, கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் இருக்கு சொல்லுவார். நல்ல ஒரு பாட்டு ஐயா அது. என்ன நீ பாடுனதை பற்றி கதைக்கிறீல்ல, அது பாட்டு நல்லதா யாரும் இல்லையா?
இல்ல,
ஓ இங்க
அருண் அருண் என்ன சொல்லுமா, அவர் பாடி இறங்கி போ சொல்லுவார். நான் சும்மா அந்த பாட்டுன்னு உதரவண்டு சொன்னேன், நான் இவன் எங்க பாடினது நல்ல அப்படின்னு சொல்லுவா கூடியவன் தானே.
இல்ல, இந்த உண்மையா இந்த இந்த மண்குமான் இருக்கல்லோ, உண்மையாய ஒரு கழுதை என்ன தெரியுமா, முட்டாள்தனம் வந்து மாட்டிட்டு சரியா.
ஓ.
அவருக்கு ஒரு குட்டி கதைன்னு சொல்றது. அவருக்கு அந்த கழுதையை நான் சொன்னேன் இல்லையா, அந்த கழுதையை ஒன்றை வந்து சிங்கராஜா சொல்லிட்டார், எனக்கு ஒரு கழுதை வேணும், நல்ல கழுதை வச்சு சாப்பிடணும்
ஆ.
இருந்தது. அப்ப பட்டாசு சிங்கம் குகையில இருந்து பாய வழுக்கிற கழுதை பறந்தடிச்சு ஓடிட்டு தெரியும். அப்போ அதுக்கு பிறகு சிங்கத்துக்கும் இது பிரச்சனை என்னடா இல்லை, அருமை அந்த கொஞ்சத்துல தப்பிட்டோம்னா கழுதை யாரு நரிட்ட சொல்லியிருக்கு, திருப்பி அவனை கூட்டிடுவாங்க. அப்ப அந்த நரி போய் சொல்லி இங்க வா, அந்த ஆள் இன்னும் ஹக் பண்ண தான் கூப்பிட்டது, நீ அதுக்குள்ள பயந்துருச்சுட்ட.
அப்ப கழுதை கொஞ்சமா யோசிச்சிருக்கணும். அந்த கழுதை யோசிக்கல. ஓ மேபி அந்த ஹக் பண்ண தான் கூப்பிட்டதாக்கும். சிங்கத்தின் வேயில ஹக் பண்ண வலிக்கிட்டு இருக்கு திரும்பி போயிருக்கு. போக அடிச்சு கழுதை யாரு கழுதையை ரச்சி போட்டாச்சு. சிங்கம் சொல்லிக்கு நான் குளிச்சுட்டு வாரேன், நீ எல்லா ரச்சியையும் பங்கு போட்டு வையு. அப்ப நரிக்கு எல்லாம் யோசிச்சு போட்டு இந்த நரிக்கு இந்த கழுதை இந்த மூளை ரச்சியை தின்னு உண்டாக தின்னுட்டு தெரியும். சிங்கம் குளிச்சு போட்டு வந்துட்டு எங்கடா மூளையை காணையில கேட்டு அதுக்கு நரிக்கு மூளை இருந்திருந்தா, கழுதைக்கு மூளை இருந்திருந்தா திருப்பி வந்திருக்கு.
இதுக்குள்ள அந்த நரி வந்து இங்கிலாந்து நரி ஏன் தெரியுமோ? அத அந்த கக் பண்ண தான் கூப்பிட்டான்னு சொல்லிச்சே. அப்ப அது இங்கிலாந்து நரியா தான் இருக்கணும்.
அது என்ன தெரியுமா ஹக் பண்றதுக்கு எப்படி கூப்பிடுது தெரியுமே?
உன்னை கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் தான் கூப்பிட்டது.
ஹக் பண்றதுக்கு முதல் அந்த சிங்கத்துக்காகத்தான் நரி வேலை செய்தது. இப்ப நரி தானே கக்கூஸ் கட்டுறன் கழிவறை கட்டுறன் என்று சொல்லி தானே தண்டை அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு கழுதை.
ஓ
என்ன இதுதானே? அதை விட அங்க இன்னொரு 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 கழுதை உண்டு வாலண்டியர் வந்து மாட்டி இருக்கு கிழக்கு மாநிலத்தில இருந்து. அது பாவம், அது என்ன பாவம் செய்யறது தெரியாது. ஒருத்தனுக்கு ஒரு உண்மையான ஒரு கோஸ்ட் 1,20,000 ரூபா முடியுதுண்டா, 1 லட்சத்துல செய்யறேன் 1 லட்சத்துல செய்யறேன்னு சொல்லி ஐயோ பாவமா இருக்கு அதெல்லாம் பார்க்க.
மற்றது அண்ணா, இப்ப ஒரு திட்டத்தை யார் கொண்டு வந்தாலும் இப்ப சரி 1 லட்சம் முடியுதா, நீ 1 லட்சம் பத்தா பத்தா ஒரு தான் வந்து லாபம் இல்லாமல் ஒரு வேலையை வந்து இலங்கையில செய்து கொடுக்கலாம் தானே.
இல்லையா அங்க அப்படி இல்லையா சட்டம்? அதாவது அரசியல்வாதிகள் தான் லாபத்தை நோக்கி செய்வாங்க, நாங்க எல்லாரும் கோஸ்டுக்கு செய்து கொடுப்போம்னு சொன்னா
சில நல்ல முறையை நாங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு நாங்கள் ஒரு உதவியை செய்யப்படுறோம்னு சொல்லி ஒரு ஆளுக்கு நாங்கள் காசை கொடுத்து விடுறோம். சரி நீ போய் மாங்குளத்துல கை இருக்கு இந்த காசை கொடுத்துட்டு வாண்டால் அவன் தண்ணீரை ஊத்திட்டா போறது அந்த இடத்த காசை கொடுக்குறது.
அதுதான் அப்படி இருக்கிறவன் தான் நல்லவனாம். அவன் எல்லாம் நல்லவன் நம்பிடுறான். இன்னும் 2-3 நாள் பொறுங்க, அவன் துரோகி ஆவான் பாருங்க.
அப்ப நாங்கள் அதை கொண்டு வைக்க சரி நான் 50,000 கொடுத்து வரணும்னா இந்த ஐயா உனக்கு எவ்வளவு முடியும், போய் சாப்பிட்டு வாரத்துக்கு எவ்வளவு முடியும், சரி 45,000 தண்ணி கொடு, மிச்சம் 5,000 ரூபாய் நீங்க சொல்லி பாரு, அவன் களை எடுக்க மாட்டான்.
அவ்வளவுதான் விஷயம். என்னண்டா அங்க இன்னொரு கிழக்கு மாகாணத்து ஒரு இன்னொரு கழுதையோடு மாட்டி இருக்கு. அதை மேதவுக மாதிரி காட்டிக்கொண்டு இந்த இந்த இவ்வளவு நாள் ஒரு 5-6 நாள் இந்த மங்குந்தான் தான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துல 2 மணி நேரம் கதைக்கிறது. ஆனா அந்த மங்குந்தான் இன்றைக்கு வச்சு செஞ்சாங்கல்ல மண்கும்பான, அதை போல ஒரு கேவலம் கிடையாது. நீங்க நேரடியாக சொல்லியிருக்கலாம், நீ ஒரு கருப்பாடு எங்களுக்கு வேண்டாம் போண்டு.
ஓகே.
ஆனா அவனை வச்சுக்கொண்டு ஹலோ இந்த மண்கும்பான் என்றான் ஒரு கள்ள ரெண்டு இப்படிலாம் கள்ள வயசுலயே நீங்க கதைக்கணும்.
ஐயோ, நான் வேற வேற யாரோ வந்துட்டாங்கன்னு யோசிச்சேன்.
அதுல பகுடி என்னன்னா அவனவன் வேற வேற ஐடியில வந்து கள்ள வயசுல கதைக்கிறான்.
ஓ
அது தெரியாம தலைவர் தண்டை அருகில் இருந்தோடனே என்ன செய்யறீங்க மண்கும்பான்
<laughs>
நீங்க ஏன்டா வயசை மாத்தணும், பொங்கல்ல குடும்பம் இருந்ததை மறந்துட்டான். இப்படி எல்லாம் பயங்கர கேவலமா இருக்கு ஐயா.
ஐயோ
ஆனா பாவம் ஏதோ செய்யறாங்க.
ஒரு இங்க ஒரு
இப்ப
மயூரன், மயூரன், ஒரு பாட்டை படிச்சு விடுங்களா, அப்படியே நிப்பாட்டோட. நான் கடை விட்டுற நேரமா போயிட்டு கை நேரமா வெயிட் பண்ணி கொண்டு நிக்கிறேன்.
சரி, ஓகே.
5 மணித்தியாலமா நடத்தி கொண்டு இருக்கிறோம் ஐயா.
நானும் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
5 மணித்தியாலம் வெள்ளிக்கிழமை வருது ஐயா இன்றைக்கு.
நானும் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறேன் சுரேஷ்.
ஓகே ஓகே, சரி, ஓகே. இவரே இருக்கா முதல் படிக்க விட்டுட்டு, தேவதாசன் இருக்கா படிக்க விட்டுட்டு அடுத்த மயூரம் படிங்க பாப்போம். புதால்.